கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அபிராமி அம்மா வந்து நாளைக்கு ஃபங்க்ஷன் ரெடி ஆகிடு கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் ஒன்றும் கவலைப்படலை, அதான் திடீர்னு ஏம்மா இந்த வீட்டுக்கு மாறினீங்க அப்படின்னோடனே, நான் தான் சொன்னேன்ல கார்த்தி, எக்காரணம் கொண்டு உங்களோட ஃபங்க்ஷன் வந்து நிற்கவே கூடாது. இந்த ரியாலாம் நம்மளை வந்து உங்கள் ஃபங்க்ஷனை தடுக்கிறதுக்காக ஏதோ சதி திட்டம் பண்ணியிருப்பாளோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அது மட்டும் காரணம் கிடையாது, எத்தனை ஜோசியர் யார் சாமியார் சொன்னாலும் உங்கள் ரெண்டு பேருக்கு உண்டான நல்லது வந்து நான் செஞ்சாகணுங்கிறது என் மனசு வந்து சொல்லிருச்சு. என் உள் மனசு சொன்னால் எதுவுமே தப்பாகாது அப்படின்னு. ஆமாம் கார்த்தி, கல்யாண நாள் வந்து இன்றைக்கி தான் சரி, இன்றைக்கி தீபாக்காக என்ன கிஃப்ட் வாங்கி வச்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் எதை பற்றியும் நான் யோசிக்கலாமா, இனிமே தான் வந்து நான் யோசிக்கணும் அப்படின்னோடனே, யோசி யோசி நல்லா யோசித்து வந்து அவளுக்கு நல்ல ஸ்பெஷல் கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னோடனே, கார்த்தி வந்து தீபாவை பார்த்துட்டு சரி கொடுத்துட்டா போச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாப்புல. அதே மாதிரி தீபா கிட்ட கேட்குறப்ப, ஆமாம் நீ வந்து என்ன கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு இருக்க கார்த்திகே அப்படின்னோடனே, இன்னும் நானும் பெருசாக யோசிக்கலை அப்படின்னோடனே, நீயும் நல்லா யோசித்து கார்த்தியை அசத்துற மாதிரியான கிஃப்ட்டு கொடுக்கணும், உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கிறத வந்து நான் நீங்கள் கொடுக்க போகிற கிஃப்ட்டில் தான் நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து ஒரு ஐடியா பண்ணி இந்த சமயத்தில் வந்து தீபாவுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப, ஒரு வேளை ரிங்கு வந்து ரெடி பண்ணி வந்து கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாமா இல்லை புடவை கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல நம்ம கார்த்தி. அதே சமயம் தீபா வந்து நம்ம பாட்டு பாடிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோம். ஆனால் இப்போ பொழுதுனிக்கும் தான் நம்ம வந்து பாட்டு பாடி நிறைய பார்த்துட்டாப்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து மீனாட்சி வராங்க மைதிலியும். ஆமாம் என்ன கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு அத்தை கேட்டாங்களா, என்ன ஐடியா பண்ணி யோசிச்சிட்டியா அப்படின்னோடனே, இன்னும் யோசிக்கலை, பேசாமல் நான் ஒன்று சொல்கிறேன் அதை வந்து கிஃப்டாக கொடுத்துட்றியா அப்படின்னோடனே, என்னக்கா சொல்லுங்கள் அப்படின்னு, முருங்கக்காய் கிஃப்டாக கொடுத்துட்றியா அப்படின்னு, ஏன்க்கா நீங்கள் இன்னும் அதை வந்து விடவே இல்லையா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.